ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். ரேவதி நட்சத்திரத்து அன்பர்களே, உங்களுக்கே தெரியும், மீன ராசியின் அமையப்பெற்ற ஒரு முழு நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாக தான் இந்த சனி பகவான் மீன ராசிக்குள்ளாக தான் பெயர்வு பெற்று வர இருக்கிறார். அப்படி வருகின்ற இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்கனவே 2.25 ஆண்டுகளாக உங்களுக்கு 7.5 சனியில் விரய சனி போய்கிட்டு இருக்குங்க. இப்போ ஜென்ம சனி தொடங்க போகுது. இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது கோச்சாரத்தில் 30 வருடத்துக்கு ஒரு முறை ஏறத்தாழ 2.5 வருஷத்துக்கான ஒரு காலகட்டம். இது எந்த நிலையிலும் பெரிய ஏற்றத்தை தராது. உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி போயிட்டு ஜாதக கிரகத்தின் மேல், நல்ல கிரகத்தின் மேலே ஒருவேளை பயணப்படுகின்ற பொழுது இது நன்மையை தரலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் எதிலும் நிதானம் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். சரி, இதில் நடைபெறுகின்ற ஒரு சில நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறவங்களுக்கு சிறப்பு.
வெளிநாடு முயற்சிகளை யாரேனும் மேற்கொண்டுகிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு எப்பயோ வரவேண்டிய பழைய பாக்கிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் வந்து சேரும். தொழிலில் புது புது கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்கிறதுக்கு எல்லா விஷயங்களும் அப்படியே கைகூடி வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் எதுவுமே முழுமை பெறாது. அப்படியே அரைகுறையாக அரைகுறையாக அங்கங்கே நிற்கிற மாதிரி இருக்கும். எதை எடுத்தாலுமே அந்த ஃபுல்ஃபில் இல்லாமையே அப்படியே பாதியில் டிஸ்டர்ப் ஆகி நிற்கிற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு முழுமைத்தன்மையை ஏற்படுத்துகின்ற அமைப்பு இல்லை. அப்படிங்கிறதுனால இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறது மிக மிக நல்லதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ஓரளவுக்கு வண்டியை நீங்கள் சிறப்பாக ஓட்டிடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? ஓகே. இப்போ கோச்சாரப்படி ஜென்ம சனிங்கிறது வெரி டஃப் பீரியட். ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஹெல்த் ரிலேட்டடாக எதையேனும் ஒரு தொந்தரவுகளை அடிக்கடி வழங்கி கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஆக உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அது உங்கள் தசாபுக்தியும் சரியில்லைனா வீரியம் அடைஞ்சிரும், பார்த்து இருந்துக்கணும். அப்போ சின்னதாக வரும்போது இந்த 10 ரூபா மாத்திரை வாங்கி போடுங்க, 5 ரூபா மாத்திரை வாங்கி போடுங்க, நீங்களாக போடாமல் மருத்துவரை நாடுவது சிறப்பு. First point. ரெண்டாவது, இது உறவுகளுக்கு இடையில ஒரு நல்ல இணக்கத்தை தராது. நான் இப்படி தான் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இறுக்கமான மனநிலையினால உறவுகளுக்கு இடையில உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒற்றுமை குறையிறதுக்கான ஒரு அமைப்பு உண்டு. அப்போ கூடுமான முறையிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாமல் உறவுகளை பகைச்சிக்கிடாதீங்க. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் இருக்கிறத வச்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போகிறது மிக மிக நல்லது. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான எந்த பெரும் முயற்சி ஏற்கிறதுக்கு முன்பாகவும் 1க்கு 2 முறை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்ம சனி பீரியடில் தொழில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போயிட்டு நம்ம பொருளாதார ரீதியாக நெருக்கடியில் சிக்கிக்கிடக்கூடாது. அப்போ இருக்கிறத மட்டும் வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது மிக மிக நல்லதுங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் இவை சார்ந்து எந்த நிலையிலும் இது பெரிய ஏற்றத்தை தருகின்ற அமைப்பு பலமாக இல்லை. வேலை கிடைக்கும், ஆனால் சூப்பர்னு சொல்ல முடியாது. தொழில் ஓடும், சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏதோ குடும்பத்தை ஓடுறதுக்கு வண்டி ஓடும், அவ்வளவுதான். அந்த அமைப்புகளுக்குள்ள அந்த லிமிட்டுக்குள்ளே நம்மளும் நின்றுக்கிறது மிக மிக மேன்மையை தரும். அதை தாண்டி நீங்கள் இந்த லெவல்லேருந்து இந்த லெவலுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து இந்த லெவலுக்கு விழுந்தாலும் பரவாயில்ல, கீழே விழுந்துருவீங்க. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உறவுகள் ரீதியாக குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள்லாம் அதிகரிக்கும். டக்கு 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 டக்குன்னு பேசுவீங்க.
எங்கிருந்து தான் வரும்னே தெரியாது கோவம். ஆனால் ஊருக்கே உபதேசம் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு பேசி பிரச்சனை நீங்களாக விளைவிச்சுக்கிடுவீங்க, உண்டு பண்ணிக்கிடுவீங்க. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பெரிதாக சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பான காலகட்டம் இல்லை. இருக்கிறத மட்டும் வச்சு வண்டியை ஓட்டிக்கிறதுக்கான காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டம் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் வேண்டாம். இந்த லோனை போட்டுட்டு லோனில் போய் சிக்கிக்கிடாதீங்க. அப்போ என்னதான் ஏன் பண்ண வர, இருக்கிறது என்னவோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே வண்டியை நகர்த்தி கொள்வது நல்லது. இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் எதுலையும் போய் மாட்டிக்கிட வேண்டாங்கிறதுல மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் என எல்லாவற்றிலுமே நிதானத்தன்மையை பின்பற்ற வேண்டியது மிக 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 அவசியமான ஒன்று. அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வண்டி வாகன பயணங்களில் பருவ வயதினர் கொஞ்சம் நிதானத்தை பின்பற்றணும். நம்ம இதை பேசினா பிரச்சனை ஆகும் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில விஷயங்களை யாருக்கிட்டையும் பேசாதீங்க. நீங்கள் சும்மா பேசினால் அது பிரச்சனைக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆக வெளிப்படையாக ஒற்றை வார்த்தையிலே சொல்லணும்னா எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்க வேண்டியது ரேவதி நட்சத்திரக்காரர்களினுடைய மிக மிக அவசியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தால் ஓரளவுக்கு நீங்கள் நன்மையை நோக்கி அப்படியே பயணிக்கலாம். அந்த நன்மையிலேருந்து சின்னதாக இப்படி தீமை பக்கம் வந்தாலும் மீண்டும் வந்து சேர்ந்துடலாம். ஆனால் தசாபுக்தி சரியில்லைன்னா ஒரேடியாக தீமை பக்கம் தான் போகிற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை வச்சு நம்ம நடந்துக்கிறது மிக மிக நல்லது. ஆக அனைத்து ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அமைதியாக இருங்கள். இது வளர்ச்சிக்கான பீரியட் இல்லை. அப்படி இல்லாத போது நான் வளர்ச்சியை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு ஏதேனும் பண்ணி மாட்டிக்கிடாமல் இருந்தீங்கன்னா சந்தோஷம். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.